திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர்காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் 2. கவினை ஏட்டும் குலம் பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் ஏயில் மூன்றெரி தீரென்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோ தீவினை வந்தேமை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவனுக்கு அடியவர்கள் ஆவோம். நந்தவனம், சோலை முதலியவற்றை வளர்த்தும் குளங்கள் பல தோண்டியும் நல்லறங்கள் பலவற்றை செய்தும் கனிந்த மனத்தோடு கணையொன்றால் முப்புறங்களை எரித்தவனே என்று காலை மாலை இருபொழுதும் பூக்களை கொய்து வந்து அணிவித்து சிவபிரானுடைய மலர் போலும் திருவடிகளை போற்றுவோம். அவ்வாறு செய்தால் கொடிய பழவினைகள் நம்மை தீண்ட மாட்டாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.